வணக்கமுங்க. இந்த மாடு பார்த்தீங்களா காங்கிரேஜ் கிராஸ் டைப்பு. நல்லா காம்பு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெருங்காம்பு, நல்ல பீரு. இளங்கன்று மாடு தான், கன்று போட்டு ரெண்டு நாள் தான் ஆகுது. மாடு பார்த்தா தான் பயமாக இருக்கும். ஆனால் குணத்தில் தங்கம், ரொம்ப சாதுவான மாடு. சாதுவான மாடு. பால் கறக்கறக்கே உதச்சிருமா பிடிச்சிருமான்னு எங்களுக்கோ எனக்கே மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்தால் வெளியே காமிச்சிக்காமல் சரின்னு பால் கறந்தேன். பொட்டாட்டம் நின்றுச்சு. திமில் ஒன்று தான் கம்மி, மற்றபடி மூஞ்சு கொம்பு கிம்பு சைஸு எல்லாமே நல்லா காங்கிரேஜ் டைப்பில் அருமையான மாடு. அது காங்கிரேஜ் மாடுன்னே சொல்லலாம், ஏ டூ மில்க்குங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நாங்களும் பார்த்துட்டு அப்புறம் கஸ்டமரையும் கறக்க சொன்னேன். கஸ்டமரும் கறந்தார். அப்புறம் ரெண்டு பேருமே சேர்ந்து உக்காந்து கறப்போம் பாருங்கள். அந்தந்த மாட்டில் அது கிராஸ் மாடு உதச்சிரும் பிடிச்சிருன்னு மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்தால் கூட மாடு குழந்தையாட்டம் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சக்காட்டி கடைசியில் பார்த்தா அந்த பக்கம் கஸ்டமரும் கறப்பார், நாங்களும் கறப்போம். மாடு அப்படி சாமி மாடாட்டம் நிற்கும். ரெண்டு பேருமே ஹெச்எஃப் மாட்டில் ரெண்டு பேரும் க ரெண்டு பேரும் கறந்துரு பார்த்துருப்பீங்க. இதாட்டம் கிராஸ் மாட்டில் ரெண்டு பேரும் கறக்கிறது இதுதான் மாடு, சூப்பர் மாடு. இது வந்து திருநெல்வேலிகளுக்கு அவங்க ஊர் வெயில்களுக்கு அங்கே கிளைமேட்டுக்கு தாங்கிறது. திருநெல்வேலி கஸ்டமர்களுக்கு நம்ம மூணு மாடு எடுத்து கொடுத்தோம். மூணு மாடு பால் மிஷின் எல்லாமே நம்மக்கிட்ட இருந்து வாங்கிட்டு போய் அங்கேயே பால் மிஷின் செட் பண்ணி அவங்களுக்கு ப எப்படி யூஸ் பண்ணணும் என்னன்னு நல்லா சொல்லி கொடுத்துட்டு நம்ம சர்வீஸ் ஆள் வந்துட்டாங்க. மாடு நல்லபடியாக இப்போ மூணு மாடு மிஷினில் கறக்குறாங்க.
ரெண்டு பேரும் மானியம் மானியம் கறக்குறாங்க.
நல்லா கிராஸ் மாட்டில் நல்ல மாடாக எடுத்து கொடுத்துருக்குறோம்.
யாரு?
திருநெல்வேலிக்கு கஸ்டமருக்கு தகுந்த மாரி அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி காங்கிரேஜ் கிராஸில் ஒரு எண்பது பர்சன்ட்டு காங்கிரேஜ் டைப்பில் எடுத்து கொடுத்துருக்கோம்.
அவனா? ஏய், அவன் கூட ட்ரை பண்றான்டா. நீங்க இத்தனை வருஷம் இருக்கிறீங்க, ட்ரை பண்ண மாட்டேங்கிறீங்க. அவன் கூட உட்காந்து கறந்து பார்க்கலாம், கறந்து பார்க்கலாம்.
கஸ்டமரும் ரொம்ப சந்தோஷம், நாமளும் ரொம்ப சந்தோஷமாக நல்ல மாடாக எடுத்து கொடுத்தோம், மன திருப்தியோடு இருந்தோம்.
எது?
அது போக வந்து மா மாடும் வந்து நல்லா குணத்துலையும் கேரக்டரு தங்கமான மாடாக இருக்குது.
அவங்களுக்கு பால் கறக்க தெரியுமா, ஒரு குடிக்க தெரியுமா?